நாங்க நினைச்சா உங்க சாவு ஒரே நிமிஷம். ஆனா எங்க கையால அதை செய்ய விரும்பல. எல்லார் வாழ்க்கையும் நீங்க அழிச்ச மாதிரி இப்ப உங்க முடிவை நீங்களே தேடிக்கிறணும். அதுதான் எங்க எல்லாருடைய தீர்மானம். இல்ல இனிமே நாங்க எல்லாரும் நிம்மதியா வாழ விரும்புறோம்.
நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு உங்க எல்லாரையும் நான் என்ன போல மாத்திட்டேன். நான் செஞ்ச தவறுகள்லயே பெரிய தவறாதான். எங்க வந்தீங்க? நல்லா படிக்கணும், நல்ல பேர் வாங்கணும். அப்ப குளிக்க போறேன். எடுப்போம். போ.